வணக்கம். சங்கிலியன் செய்திகள். சங்கிலியன் செய்திகளுக்காக எஸ் கலாதேவன். ஜெனீவாவில் இலங்கை தொடர்பான நிறைவேறப்படவிருக்கும் புதிய பிரேரணையிலும் சர்வதேச பொறிமுறை இல்லை. நேபாளத்தின் நிலைமை இலங்கைக்கு மீண்டும் வரும், தயசிறி எம்பி அரசுக்கு எச்சரிக்கை. பிரபாகரனை பயங்கரவாதி என்று சபையில் கூறாத சிங்கள எம்பிகள். முன்னாள் ஜனாதிபதிக்கு கடந்த வருடத்திலும் பத்து கோடி ரூபாய் செலவு. கொழும்பு இல்லத்தை விட்டு வெளியேறி மெதமுலனவுக்கு இடம்பெயரும் மஹிந்தவின் குடும்பத்தினர். முன்னாள் ஜனாதிபதிக்கு எதிரான அவசரத்தை மாகாண சபை தேர்தலை நடத்துவதிலும் காட்டுங்கள். இனி இலங்கை விவகாரத்தை கையாளும் பிரதான அனுசரணை நாடுகளான பிரிட்டன், கனடா, மலாவி, மொண்டினீரோக்கோ, வடக்கு மெசிடோனியா ஆகிய நாடுகளால் ஜெனீவாவில் ஐ நா மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் இலங்கையில் இடம்பெற்ற அனைத்து மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக நிறைவேறப்படவிருக்கும் பிரேரணையிலும் சர்வதேச பொறிமுறைகள் குறித்தோ அல்லது சர்வதேச விசாரணைகள் குறித்தோ எதுவும் குறிப்பிடப்படவில்லை. நேபாளத்தின் நிலைமை இலங்கைக்கு மீண்டும் வரும், தயசிறி என்பி அரசுக்கு எச்சரிக்கை. இந்த அரசை நம்பிய இளைஞர்கள் விரக்தி அடைந்துள்ளதால் நேபாளத்தின் நிலை இலங்கைக்கு மீண்டும் ஏற்படும். எனவே ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் அமைச்சர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட எம்பி தயாசிரி ஜெயசேகர அரசுக்கு எச்சரிக்கை விடுத்தார். அர்ஜுனா எம்பி சவால் விட்ட போது பிரபாகரனை பயங்கரவாதி என்று சபையில் கூறாத சிங்கள எம்பிகள். பிரபாகரனை பயங்கரவாதி என்று இங்கே யாராவது கையுயர்த்தி கூறுங்கள் பார்ப்போம் என சுயேட்சை குழு பதினேழின் யாழ்ப்பாண மாவட்ட எம்பி அர்ஜுனா ராமநாதன் சவால் விட்ட போது சபையில் இருந்த எந்த ஒரு சிங்கள எம்பியும் கையுயர்த்தி பிரபாகரனை பயங்கரவாதி என்று கூறவில்லை. பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற ஜனாதிபதியின் உரிமை மீறல் நீக்குதல் சட்டம் மூலம் பிரதான விவாதத்தில் உரையாற்றும் போதே இவ்வாறு சவால் விட்டார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கடந்த வருடத்திலும் பாரிய நிதி வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்கவுக்கு ஒரு கோடி ஒரு கோடியே பதினாறு லட்சம் அறுபதாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாவும், மஹிந்த ராஜபக்சவுக்கு அஞ்சு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாவும், மைத்ரிபால சிறிசேனவுக்கு ஒரு கோடியே ஐம்பது லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாவும், கோத்தாபாய ராஜபக்சவுக்கு ஒரு கோடியே ரெண்டு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி எண்பத்தி எட்டு ரூபாவும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு முப்பத்தி நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாவும் வழங்கப்பட்டுள்ளன என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் பறிபோனது. சட்டமூலம் நூற்றி ஐம்பது மேலாக வாக்குகளால் நிறைவேற்றம். அர்ஜுனாவும் ஆதரவு, ஒருவர் மட்டுமே எதிர்ப்பு. ஜனாதிபதியின் உரிமைகள் நீக்குதல் சட்டமூலம் நூற்றி ஐம்பது மேலதிக வாக்குகளினால் நிறைவேற்றப்பட்டதுடன் முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் பறிபோயுள்ளது. இந்த சட்டமூலத்துக்கு எதிர்கட்சியிலிருந்து எதிர்கட்சி பக்கத்திலிருந்து எதிராக சமர சம்பந்த நாயகம் ஆதரவாக அர்ஜுனா ராமநாதன் மட்டுமே வாக்களித்திருந்தனர். மெதமுல்லவுக்கு இடம்பெயரும் மஹிந்தவின் குடும்பம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பு விஜயாராம மாவத்தையில் உள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு தங்காலை மெதமுலன வீட்டுக்கு செல்ல உள்ளதாக உத்தியோகபூர்வ வட்டாரங்கள் உறுதிப்படுத்தின. நீங்கள் கேட்டது இலங்கையின் பிரதான செய்திகள். மீண்டும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம்.